ஸோ கோலிவுட்டில் எத்தனையோ நடிகர்கள் நடிகைகள் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாலுமே ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடித்த ஒரு நட்சத்திர தம்பதிகள் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம சூர்யா ஜோதிகாவை தான் வந்துட்டு சொல்லுவோம். ஸோ திருமணத்துக்கு அப்புறமா இவங்கள போல தான் வாழணும் அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே நினைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்துட்டு வாழ்ந்துட்டு வராங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே பிரிந்து விட்டதா, ரெண்டு பேருமே தனித்தனியாக வாழ்ந்துட்டு வர்றதா கூட செய்திகள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பரவிட்டு வருது. இது கண்டிப்பாக சூர்யா அண்ட் ஜோதிகாவினுடைய ரசிகர்களை ஒரு மிகப்பெரிய சோகத்தில் ஆழ்த்தியிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ தமிழ் சினிமாவில் நட்சத்திர தம்பதிகளான சூர்யா அண்ட் ஜோதிகா பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் கேட்டுப்பார் அப்படிங்கிற படத்தில் சேர்ந்து நடித்தப்போவே ரெண்டு பேருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. அப்போவே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு வித கெமிஸ்ட்ரி வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கப்புறமா நந்தா படத்தில் சூர்யாவோட நடிப்பை பார்த்து அசந்து போன ஜோதிகா காக்க காக்க படத்தில் ஹீரோவா சூர்யாவை வந்துட்டு சஜஸ்ட் பண்ணாங்க. இவங்களுடைய காதல் விவகாரம் கோலிவுட் வட்டாரத்தில் பேசு பொருளானதை தொடர்ந்து அது சூர்யாவோட அப்பாவான Sivakumar ஓட காதுக்கு வந்ததும் குடும்பத்தில் பலமான எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. சூர்யா விடாப்பிடியாக இருந்து தான் ஜோதிகாவை அந்த டைமில் திருமணம் செஞ்சிருக்கிறாரு. இவங்களுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திரை பிரபலங்கள் முன்னிலையில தான் வந்துட்டு நடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறாங்க. திருமணத்துக்கு அப்புறமா சினிமாவில் நடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா மாமனார் Sivakumar பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கண்டிஷன் போட்டதாகவும் இதனால் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஜோதிகா திருமணத்துக்கு அப்புறமா தலை காட்டாம தான் இருந்தாங்க. ஆனால் நாட்கள் போக போக மறுபடியும் படத்தில் நடிக்கிற ஆசை பார்த்தீங்கன்னா ஜோதிகாவுக்கு வந்துட்டு வந்ததுனால கணவர் சூர்யாவோட சம்மதத்தோடையே முப்பத்தி ஆறு வயது நிலை படத்தில் பார்த்தீங்கன்னா சூர்யா சாரி ஜோதிகா நடித்து அவங்கள வந்துட்டு கம்பேக் கொடுத்தாங்க. ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா ஜோதிகாவுக்கு நல்ல கம்பேக் கொடுக்குற படமாக இருந்தப்பவும் குறிப்பிட்ட படங்களை மட்டும்தான் ஜோதிகா வந்துட்டு தேர்வு செஞ்சு நடிச்சிட்டு வந்தாங்க. ரீசெண்டாக ஜோதிகா மம்முட்டி ஜோடி போட்டு காதல் தி கோர் அப்படிங்கிற மாதிரியா மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு படம் வெளியாகி இருந்துச்சு. இந்த படத்தில் அரசியலில் நுழையிற நுழையிறதுக்கு ஆசைப்படுற கணவனை விவாகரத்து செய்கிற ஒரு பெண்ணாக ஜோதிகா பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க. இந்த கதை தமிழ் சினிமாவில் சில நடிகர்களை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டதாக சொல்லப்பட்டுச்சு. இப்போ பாலிவுட்டில் கவனம் செலுத்திட்டு வர ஜோதிகா பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த படங்களில் கமிட் ஆகிட்டு வராங்க. திருமணத்துக்கு அப்புறமா சினிமாவில் நடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா சொன்ன மாமனாரோட பேச்சையும் மீறி இப்போ பார்த்தீங்கன்னா ஜோதிகா வந்துட்டு சினிமாவில் நடிச்சிட்டு வராங்க. ஹீரோ இல்லை டூயட் இல்லை அப்படிங்கிறதுனால தான் முப்பத்தி ஆறு வயது நிலை படத்தில் நடிக்கிறதுக்கு Sivakumar அனுமதிச்சாரு. ஆனால் இப்போ ரீசெண்டாக மலையாளத்தில் மோகன்லாலோட ஒரு படத்தில் நடித்தது அண்ட் மும்பையில் குடும்பத்தோட செட்டில் ஆனதுனால சூர்யா மேலே Sivakumar பயங்கர வருத்தத்தில் இருக்கிறதா சொல்லப்படுது. இதனால் குடும்பத்தில் சண்டை ஏற்பட்டதாகவும் இதனால் சூர்யா ஜோதிகா ரெண்டு பேருமே பிரியிற முடிவு எடுத்திருக்கிறதாகவும் பார்த்தீங்கன்னா தகவல் பரவிட்டு வருது. இது குறித்து ஒரு ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு ஜோதிகா பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்திருந்தாங்க.
ஸோ மகன் அண்ட் மகள் ரெண்டு பேருமே மும்பையில் இருக்கிற ஸ்கூலில் தான் படிச்சுட்டு வராங்களாம். அவங்களுடைய அவங்க உயர்கல்வியில் அடியெடுத்து வைக்கிறதுனால இந்த நேரத்தில் அவங்களோட இருக்கிறது ரொம்பவே முக்கியமாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹிந்தி படங்கள்லையும் பிஸியாக இருக்கிறேன். ஸோ இதுதான் நான் மும்பையில் செட்டில் ஆகுறதுக்கு காரணம். ஸோ இந்த வேலைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் நாங்கள் சென்னைக்கு திரும்பிடுவோம் இந்த மாதிரியா ஜோதிகா பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பேட்டி மூலியமாக சூர்யா அண்ட் ஜோதிகா பிரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா பரவப்பட்ட வதந்திக்கு கண்டிப்பாக இது ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சூர்யா அண்ட் ஜோதிகாவினுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வராங்க. ஸோ இனி இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.